Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
இந்த எதிர்வருகின்ற ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் ஒருமித்ததாக எதிர்கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு கருத்தியலும், அந்த ஜனாதிபதி தேர்தலிலே தமிழ் மக்கள் சார்பிலே ஒரு பொது வேட்பாளர் அனைத்து தரப்பினது சம்மதத்தோடும் இணக்கப்பாட்டோடும் ஒரு பொது வேட்பாளர் ஒருவரை ஜனாதிபதி தேர்தலிலே களமிறக்க வேண்டும் என்கின்ற கருத்தியல் வலுவாக இந்த தேர்தலிலே ஒலித்து கொண்டிருக்கிறது. இந்த கருத்தியலை நான் கடந்த ஜனாதிபதி தேர்தல் காலப்பகுதி முதல் நான் கூறி வருகின்றேன். தமிழ் மக்கள் சார்பிலே ஒரு தமிழ் பொது வேட்பாளரை களமிறக்குவதுதான் பொருத்தமான ஒரு விடயமாக இருக்கும் என்பது என்னுடைய கருத்து. காரணம், கடந்த பல ஜனாதிபதி தேர்தல்களிலே நாங்கள் மாறி மாறி பலருக்கும் வாக்களித்திருக்கிறோம். குறிப்பாக யுத்தத்துக்கு பின் கூட தமிழ் மக்கள் சார்பிலே நான் ஜனாதிபதி தேர்தல்களிலே வாக்களித்ததில்லை. ஆனால் தமிழ் மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள் வடக்கு கிழக்கிலே. தமிழ் மக்கள் வாக்களித்த எவரும் ஜனாதிபதியாக வந்தவராகவும் இருக்கலாம், வராதவராக இருக்கலாம். எவரும் அதற்கு பிறகு அந்த வாக்குகளை பெற்றதற்கு பின்னாடி தமிழ் மக்களுக்கு, தமிழ் மக்களுடைய நலன்களுக்கு, அவர்களுடைய அரசியல் உரிமைகளுக்கு எத்தகைய நன்மைகளையும் செய்யவில்லை என்பதுதான் கடந்த காலத்தினுடைய வரலாறாக இருக்கிறது, இருந்து வருகிறது. இந்த தேர்தலிலும் தென்னிலங்கையிலே பிரதானமாக போட்டியிடக்கூடிய ஜனாதிபதி வேட்பாளர்களாக கருதப்படுகின்ற நபர்கள் தமிழ் மக்களினுடைய நீண்டகால அரசியல் பிரச்சினை தொடர்பாக தங்களுடைய தீர்வு திட்டங்களை முன்வைப்பதிலே தயக்கம் காட்டி வருகின்றார்கள். அவர்கள் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. இந்த நிலையில் நாங்கள் அவர்களுக்கு வாக்களிப்பதன் ஊடாக எங்களுக்கு ஏதேனும் நன்மைகள் கிடைக்குமா என்று பார்த்தால் என்னை பொறுத்த மட்டிலே இல்லை என்பதாகத்தான் எங்களுடைய வரலாறு சொல்கிறது. இந்த இடத்திலே தமிழ் மக்களினுடைய ஒரு நிலைப்பாட்டாக எங்களுடைய உரிமைக்கான கோரிக்கைகள் நீண்ட காலமாக தொடர்ந்தும் ஒலித்து வருகிறது என்பதை காண்பிப்பதற்கு ஒரு பொது வேட்பாளரை கோட்பாட்டு ரீதியாக களமிறக்கி தமிழ் மக்களுடைய கோட்பாட்டை, தமிழ் மக்களுடைய அரசியல் உரிமை கோரிக்கையை அந்த வேட்பாளரின் ஊடாக ஒரு மக்கள் ஆணையாக தமிழ் மக்களிடம் கோருவது மிக அத்தியாவசியமானது என்று நான் நினைக்கின்றேன். காரணம், நாங்கள் காலத்துக்கு காலம் எங்களுடைய நிலைப்பாடுகளை சர்வதேச சமூகத்துக்கு நாங்கள் காட்டிக் கொண்டிருக்கிறோம். உதாரணமாக சொல்வதாக இருந்தால் 1978 தமிழ் மக்கள் தங்களுக்கு என்றொரு தனிநாடு வேண்டுமென்று ஒரு சுலோகத்தை முன்வைத்து அந்த தேர்தலிலே தமிழர் விடுதலை கூட்டணி போட்டியிட்டிருந்தது. அதிலே தமிழ் மக்கள் அமோக வெற்றியை தமிழர் விடுதலை கூட்டணிக்கு கொடுத்திருந்தார்கள். அதனூடாக எங்களுடைய நிலைப்பாட்டை 78ஆம் ஆண்டு சொல்லியிருந்தார்கள். அதுக்கு பின்னர் கூட 2004ஆம் ஆண்டு தமிழ் தேசிய கூட்டமைப்பு தமிழ் மக்களுடைய உரிமை கோரிக்கைகளை முன்வைத்து பாராளுமன்ற தேர்தலிலே வாக்கு கோரியிருந்தது. அதனூடாகவும் தமிழ் மக்கள் பெருமளவிலே அந்த கோரிக்கைக்கு வாக்களித்திருக்கிறார்கள். இப்பொழுது யுத்தம் முடிவடைந்திருக்கிறது. யுத்தத்துக்கு பின்னாடி மீண்டும் நாங்கள் எங்களுடைய கோரிக்கைகளிலிருந்து எங்களுடைய சுயநிர்ணய உரிமையை நாங்கள் அடைய வேண்டும் என்கின்ற எங்களுடைய நிலைப்பாடுகளிலிருந்து தமிழ் மக்கள் இன்னும் விலகவில்லை என்பதை உலகத்துக்கு காட்ட வேண்டிய ஒரு வாக்கெடுப்பாக இதை நாங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். தமிழ் மக்களுடைய தரப்பிலிருந்து புலம்பெயர்ந்த தமிழ் சமூகத்திடமிருந்து பல்வேறு கோரிக்கைகள் விடப்பட்டு கொண்டிருக்கின்றன, சர்வஜன வாக்கெடுப்புகள் தொடர்பான கோரிக்கைகள். ஆகவே அரசாங்கத்தினுடைய செலவிலே வைக்கப்படுகின்ற இந்த ஜனாதிபதி தேர்தலிலே நாங்கள் ஒரு பொது வேட்பாளரை கோட்பாட்டு ரீதியாக எங்களுடைய உரிமை கோரிக்கைகளை முன்னிலைப்படுத்தி அதற்கு மக்களுடைய ஆதரவை நாங்கள் வேண்டுகின்ற விதமாக இந்த தேர்தலை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய கருத்தாக இருக்கிறது.
உதாரணமாக தமிழ் இந்த தேர்தலை புறக்கணிக்க வேண்டும் என வடகிழக்கு தலைவர்களில் பரவலாக மக்களிடம் தெரிவித்து வருகின்றார்கள். அவர்களுடன் கடந்த காலங்களில் இணைந்து பயணித்தவர்கள் என்ற வகையில் உங்களுடைய கருத்து எவ்வாறு அமைகிறது?
கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே இந்த நிலைப்பாட்டை அவர்கள் எடுத்த பொழுதுதான் எங்களுக்குள் மிக பிரதானமான முரண்பாடு ஏற்பட்டது. 2019ஆம் ஆண்டு தேர்தல் காலப்பகுதியிலே, ஜனாதிபதி தேர்தல் காலப்பகுதியிலே, அந்த காலப்பகுதியிலே நான் அவர்களுடைய நிலைப்பாடு தொடர்பாக கோட்பாட்டு ரீதியான சரியான விளக்கத்தை கோரிய பொழுது அவர்களிடம் எந்த கோட்பாட்டு ரீதியான சரியான விளக்கங்களும் இருக்கவில்லை. நானும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் சந்தித்து அவர்களோடு வேறும் பலரும் இருந்தார்கள். இந்த ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிப்பது தொடர்பாக காரசாரமான விவாதத்திலே ஈடுபட்டிருந்த பொழுது திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தால் சரியான பதில்களை அதிலே எனக்கு வழங்க முடியாத சூழ்நிலை அவருக்கு இருந்தது. ஏன் ஜனாதிபதி தேர்தலை நாங்கள் புறக்கணிக்க வேண்டும் என்பதற்கு குதர்க்கமான பதில்களை அவர் கூறிக்கொண்டிருந்தாரே தவிர கோட்பாட்டு ரீதியாக என்னோடு அவரால் பதிலளிக்க முடியாமல் இருந்தது. இந்த நிலையிலே நீங்கள் உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம் என்று நினைக்கிறேன். 2019ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் காலப்பகுதிகளிலே பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தினாலே ஒரு பொது நிலைப்பாட்டை எடுப்பதற்காக கூட்டம் கூட்டப்பட்ட பொழுது 13 அம்ச கோரிக்கைகளிலே இணக்கம் ஏற்படுத்தப்பட்டது. அதிலே ஒரு கோரிக்கையை 14வது கோரிக்கையாக முன்வைத்து அதிலிருந்து தமிழ் மக்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி நாங்கள் வெளியேறியிருந்தோம் அந்த சந்தர்ப்பத்திலே. அதன் பின்னர் இன்னும் ஒரு துண்டு பிரசுரத்தை அச்சிட்டு வெளியிட்டார்கள். இந்த கோரிக்கைகளை ஏற்கின்ற ஜனாதிபதி தேர்தல் வேட்பாளரை நாங்கள் ஏற்போம் என்று.
உங்களுக்கு தெரிந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். அவர்கள் புறக்கணிக்க சொல்லவில்லை, நாங்கள் தேர்தலை புறக்கணிக்கிறோம், அந்த தேர்தல் துண்டு பிரசுரம் எங்காவது இருந்தால் நீங்கள் பாருங்கள், புறக்கணிக்கிறோம், ஆனால் இந்த கோரிக்கைகளை ஏற்று யாராவது முன் வந்தால் நாங்கள் வாக்களிப்போம் என்று பின்னர் ஒரு துண்டு பிரசுரத்தை வெளியிட்டு ஊர் ஊராக கொடுத்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது நான் கேட்டேன், திரு சிவாஜிலிங்கம் அண்ணா சொல்லியிருக்கிறார், இந்த துண்டு பிரசுரத்தில் இருக்கிற விஷயத்தை அவர் பத்திரிகையாளர் சந்திப்பு இந்த நான் நினைக்கிறேன் இங்கே தான் வைத்தவர் என்று அந்த பத்திரிகையாளர் சந்திப்பிலே அவர் கேட்டு சொல்லியிருந்தார். நான் அந்த நிபந்தனைகள் எல்லாத்தையும் ஏற்கிறேன், எனக்கு வாக்களிக்க வேண்டும். அப்போ நான் சொன்னேன், நீங்கள் அவருக்கு வாக்களியுங்கள் என்று. உங்களுடைய பிரசுரத்தின்படி அவர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அதையும் அவர்கள் மறுத்துவிட்டார். அப்போ ஏன் நீங்கள் இந்த துண்டு பிரசுரத்தை விநியோகிக்கிறீர்கள் என்று கேட்டேன். அதுக்கு அவர்களிடம் பதில் இல்லை. அவர்களுடைய முழு நோக்கமும் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அறிவுறுத்தல் அல்லது அழுத்தமான உத்தரவு ஜனாதிபதி தேர்தலை புறக்கணித்து ராஜபக்சக்களை வெல்ல வைப்பதற்கு நீங்கள் பணியாற்ற வேண்டும் என்பது. அதிலே தான் எங்களுக்குள் பாரிய முரண்பாடு ஏற்படுத்தப்பட்டது. நான் சொன்னேன், இந்த நிலப்பாடுகளை, எங்களுடைய நிலைப்பாடுகளை ஏற்கின்ற தரப்புகளுக்கு நாங்கள் வாக்களிப்பதில் எந்த தவறும் கிடையாது. ஜனாதிபதி தேர்தல் என்பது, ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிப்பது என்பது தமிழ் தேசத்தை வென்றெடுக்கும் என்றெல்லாம் சொல்லுவது அடிமட்ட முட்டாள்தனமான கருத்து. ஏனென்றால் அரசியலமைப்பிலே இப்பொழுது ஒரு கருத்து தென்னிலங்கையிலும் இருக்கிறது, ஜனாதிபதி ஆட்சி முறையை நீக்கிவிடுவோம் என்று. ஜனாதிபதி தேர்தலை முறைமையை நீக்கிவிட்டால் எங்களுடைய இன பிரச்சனை தீர்ந்து விடுமா? அல்லது 78ஆம் ஆண்டுக்கு முன்னர் ஜனாதிபதி முறைமையே இல்லை, அதுக்கு முன்னர் தமிழ் மக்களுக்கு இனப்பிரச்சனை இருக்கவில்லையா? அதுக்கு முன்னரும் இனப்பிரச்சனை இருந்தது. ஆகவே ஜனாதிபதி என்ற ஒரு விடயம் தமிழ் மக்களுடைய அரசியலோடு தொடர்பட்ட ஒரு விடயம் இல்லை. தமிழீழ விடுதலை புலிகள் 2005ஆம் ஆண்டு தேர்தலை புறக்கணிக்க சொல்லியிருந்தார்கள். அதுக்கான காரணம் வேறு. அது அவர்களுடைய சில முடிவுகளை வென்றெடுப்பதற்கான தேவைப்பாடு. அதை விட களஜதார்த்தம் ஒன்று என்று இருந்தது. வடக்கு கிழக்கிலே தமிழீழ விடுதலை புலிகளுடைய ஆளுகை இருந்தது, அங்கே ஒரு நிழல் அரசாங்கம் இருந்தது. ஆகவே அவர்களுடைய நிலைப்பாடு அது தென்னிலங்கையிலே நடக்கின்ற தேர்தலிலே தங்களுடைய ஆளுகைக்குள் இருக்கின்ற ஒரு மக்கள் அக்கறை செலுத்த வேண்டியதில்லை, அவர்கள் தங்களுடைய தலைவர்களை தெரிவு செய்கிறார்கள், நாங்கள் எங்களுடைய தலைவர் இங்கே இருக்கிறோம், ஆகவே அந்த வென்று வருகிற தலைவரோடு நாங்கள் பேச்சுவார்த்தையில் ஈடுபடலாம் என்பது விடுதலை புலிகளுடைய நிலைப்பாடு. அங்கே ஜதார்த்தபூர்வமாக களத்திலே ஒரு நிழல் அரசாங்கம் ஒன்று இருந்தது. இன்று அந்த நிலைமை இல்லை. ஆகவே அதையும் இதையும் நாங்கள் ஒப்பிடுவது என்பது வேறு ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒரு விடயம். அதே நேரம் சில தரப்புகளை வெல்ல வைப்பதற்காக கொண்டு வரப்படுகின்ற பூச்சாண்டிகள்லாம் இந்த புறக்கணிப்பாக கடந்த காலங்களிலே இருந்தது. அதை கூட தர்க்க ரீதியாக சொல்ல முடியாத நிலைமையிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய தலைமை அந்த நேரம் இருந்தது. அதனால் தான் நாங்கள் பாரதூரமாக முரண்பட வேண்டிய நிலைமை அந்த காலப்பகுதியில் இருந்தது. அவர்களுக்கு ராஜபக்சக்களை வெல்ல வைக்க வேண்டிய தேவை வெளிப்படையாக இருந்தது. அந்த அழுத்தம் அவர்களுக்கு இருந்தது. ஆகவே அதை நாங்கள் கணக்கெடுக்க தேவையில்லை.
உதாரணமாக தமிழ் தேசிய பரப்பில் செயற்பட்டு கொண்டு பொது வேட்பாளர் ஏதோ ஒரு தரப்பினரை வெற்றி பெற வைப்பதற்காக இது பேசப்படுவதாக தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, நாங்கள் புறக்கணித்தோமோ அல்லது வாக்களித்தோமோ அல்லது தமிழ் பொது வேட்பாளரை விட்டோமோ விடாமல் விட்டோமோ, யாரோ ஒருவர் தென்னிலங்கையில் வெல்லத்தான் போகிறார். அதை மாற்ற முடியுமா? அதை மாற்ற முடியாது. இதே தமிழரசு கட்சி அல்லது தமிழ் தேசிய கூட்டமைப்பு 2015 ரணில் விக்ரமசிங்காவை ஆட்சிப்பீடத்துக்கு கொண்டு வருவதற்காக துடித்தார்கள், கொண்டு வந்தார்கள். என்ன நடந்தது? இதே திரு சுமந்திரன் அவர்களும் தமிழரசு கட்சியும் தமிழ் தேசிய கூட்டமைப்பும் 2019 சஜித் பிரேமதாசாவுக்கு வாக்களிக்குமாறு சொன்னார்கள். தமிழ் மக்கள் வாக்களித்தார்கள். என்ன நடந்தது? என்ன நன்மை எங்களுக்கு கிடைத்தது? 2015 அவர்கள் சொன்ன தரப்பு ஆட்சியை கைப்பற்றியது. 2019 சொன்ன தரப்பு தோல்வியடைஞ்சது. ஆட்சியை கைப்பற்றிய போதும் சரி, தோல்வி அடைஞ்ச போதும் சரி, எங்களுக்கு எதுவும் கிடைக்கல, தமிழ் மக்களுக்கு எதுவும் கிடைக்கல. ஆகவே நாங்கள் புறக்கணித்தாலும் சரி, வாக்களித்தாலும் சரி, யதார்த்தபூர்வமாக ஒருவர் தென்னிலங்கையிலே ஆட்சி பீடம் ஏறத்தான் போகின்றார். தேர்தல் முறைமையின்படி ஒருவர் ஏறியே ஆவார். இப்பொழுது எங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய விடயம், நான் ஒரு விடயத்தை நான் சொல்லேன், தமிழ் பொது வேட்பாளரை நாங்கள் முன்னிறுத்துவது இன்னும் ஒரு நன்மையை கொண்டு வரும். நாங்கள் தென்னிலங்கையிலே இருக்கக்கூடிய ஒரு தரப்பு சார்ந்தவர்கள் அல்ல. நாங்கள் யார் வந்தாலும் எங்களுடைய நிலைப்பாடுகள் தொடர்பாக, அரசியல் உரிமை தொடர்பாக நாங்கள் பேரம் பேசக்கூடிய சுயாதீனமாக இருக்கிறோம் என்கின்ற செய்தியையும் நாங்கள் இதிலே சொல்ல முடியும். நாங்கள் நடுநிலையாக இருக்க முடியும். கடந்த காலத்திலே 2010 பாருங்கள், மஹிந்த ராஜபக்சவை தோற்கடிக்க வேண்டும் என்று சரத் பொன்சேகாவுக்கு வாக்களித்தோம். ஆனால் வென்றது மஹிந்த ராஜபக்ச. ஆகவே நாங்கள் தேர்தலுக்கு பிறகு ராஜபக்சவோடு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு முடியாதவர்களாக இருந்தார்கள். ஏனென்றால் அவருக்கு எதிரானவரோடு நாங்கள் அணி சேர்ந்தது. அதே போன்று 2019 கோட்டாபாய ராஜபக்ச போட்டியிட்ட பொழுது எதிரானவருக்கு வாக்களித்தோம். அதுவே அவருடைய கோபத்தையும் அவருடைய எதிர்ப்பையும் சம்பாதிக்கின்ற ஒரு விடயமாக கூட இருந்தது. 15 நாங்கள் வாக்களித்தவர் தோற்றார், வென்றார், ஆனாலும் ஒன்றும் செய்யலை.
ஆகவே நாங்கள் தென்னிலங்கையின் பிரதான வேட்பாளர்களோடு முரண்பாடுகளும் தேவையில்லை, அணி சேர்த்தல்களும் தேவையில்லை. வென்றவரோடு வெல்லப்போகின்றவரோடு நாங்கள் சுயாதீனமாக இருந்து கொண்டு தமிழர் தரப்பு எதிர்காலத்திலே பேச்சுவார்த்தையை செய்யலாம். அதுக்கு எங்களுக்கு மக்கள் ஆணை தந்திருக்கிறார்கள். இந்த கோட்பாட்டுக்கு என்று காட்டுவதற்கு அந்த பொது வேட்பாளர் முன்வைக்கின்ற கோட்பாட்டையும் நாங்கள் காட்டலாம். எங்களுடைய மக்கள், வடக்கு கிழக்கு மக்கள் எங்களுக்கு கோட்பாட்டு ரீதியான ஆணையை தந்திருக்கிறார்கள். ஆகவே தென்னிலங்கையிலே வென்ற தரப்புடன் நாங்கள் அந்த கோட்பாட்டை முன்வைத்து பேசப்போகிறோம், பேசுவதற்கு தயாராக இருக்கிறோம் என்பதை தென்னிலங்கை தலைவர்களுக்கும் சொல்லலாம், உலகத்திற்கும் சொல்லலாம், சர்வதேச சமூகத்துக்கும் நாங்கள் சொல்லலாம். ஆகவே என்னை பொறுத்த மட்டிலே மிக பொருத்தமான ஒரு முடிவாக இருக்கும் எதுவென்பா நாங்கள் தமிழர் தரப்பிலே ஒரு பொது வேட்பாளரை நிறுத்துவது. நாங்கள் ஒருவருக்கு ஆதரிக்கிறோம், சரி சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரிக்கிறோம் என்று வையுங்களேன், எங்களுடைய தரப்புகள் கூறுகிறது, மக்கள் வாக்களி, அவர் தோற்றுவிட்டால் வென்றவரோடு பகை, தோற்றவரோடு எங்களுக்கு எந்த உறவும் இல்லை. அவர் வென்றால் கூட செய்வாராண்டால் அதுக்கு எந்த உத்தரவாதமும் கிடையாது, அதுக்கு எந்த உத்தரவாதமும் கிடையாது. ஆகவே நாங்கள் வாக்களிக்க போகிறவர் வெல்லுவாரா தோற்பாரா என்ற விடயமே தெரியாமல் நாங்கள் ஒருவருக்கு தேவையில்லாமல் வாக்களித்து எங்களுடைய வாக்குகளை வீணடிக்காமல் நாங்கள் சுயாதீனமாகவும் எங்களுடைய உரிமைகளுக்கான ஒரு மக்கள் ஆணையாகவும் இந்த தேர்தலை பயன்படுத்துவது தான் சால பொருத்தம் என்பது என்னுடைய கருத்தாக இருக்கிறது.
இந்திய.